அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன டெலிவரி ஜாப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். யாரோ தட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா டெலிவரி ஜாப் தான் பண்ணுறாங்க, ஸ்விக்கியில் தான் பண்ணுறாங்க. அதில் இன்கம் வருமா சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வரும் சிஸ்டர். நீங்கள் டெலிவரி, ஜொமேட்டோ நிறையா இருக்குது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ரேபிட்டோ, டெலிவரி கிடையாது. ரேபிட்டோ வந்துட்டு என்ன சொல்கிறது, ஆளை எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வருவாங்களே அந்த மாதிரி ஜாபு. அப்புறம் இன்னொன்று என்னமோ இருக்குதுன்னு சொன்னாங்களே, டக்குன்னு ஞாபகம் வரும். போர்ட்டர் அந்த மாதிரி நிறையா ஜாப் இருக்குது. டெலிவரிலேயே பார்த்தீங்கன்னா நிறையா ஜாப் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்துட்டு ஃபுட் டெலிவரி கிடையாது. அவங்க வந்துட்டு இந்த க்ராசரிலாம் டெலிவரி பண்ணுவோம்ல, நம்ம வீட்டில் இருந்தே சம்டைம்ஸ் வந்துட்டு சோம்பேறித்தனமாக இருந்தால் க்ராசரி வாங்குவோம்ல, அந்த மாதிரி யாராவது வாங்கினா தான் எங்களுக்கு சேலரி. சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது, எமர்ஜென்சிக்கு வாங்குவோம்ல அந்த மாதிரி. நானே பார்த்தீங்கன்னா பாப்பா இருக்கிறனால சட்டுன்னு கடைக்கு போக முடியலன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு எமர்ஜென்சிக்கு வாங்குவேன். ஜெப்டோ, கேபிஎன், சாரி கேபிஎன் அந்த மாதிரி நிறையா இருக்குல்ல. அந்த மாதிரி ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வேலை செய்கிறாங்க. இன்கம் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்லாவே இன்கம் வருது. எப்படி சொல்கிறது, இருங்க நான் சிட் டவுன் ஆகிக்கிறேன், நின்றுட்டு பேச முடியல. இன்கம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற அளவுக்கு தான் நமக்கு இன்கம் வரும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் தேவை. நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அதில் நம்மளோட முயற்சியும் தேவை, நம்மளோட உழைப்பும் தேவை. நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பர்சனாக இருந்தீங்கன்னா நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். 35,000, 40,000 அந்த மாதிரி கூட ஏர்ன் பண்ணலாம். சில பேர் நைட்டெல்லாம் வண்டி ஓட்டுவாங்க. நான் வந்துட்டு அஃப்ரீனாத்தாவை நைட்லாம் ஓட்டாதீங்க, நீங்கள் காலைல வெள்ளனை போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா நைட்டு தூக்கம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் உழைக்கிறாங்கன்றதுக்காக நம்ம வந்துட்டு நைட்டு பகலும் அப்படிலாம் உழைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உடம்பு எப்படி ஒத்துழைக்குதோ அது தகுந்த மாதிரி உழைச்சி ஏர்ன் பண்ணால் போதும். நம்ம குடும்பம் நடத்துகிற அளவுக்கு காசு வருதா, அவ்வளோதான். நம்ம சந்தோஷமாக இருக்கிற அளவுக்கு காசு வருதா, ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுற அளவுக்கு காசு வருதா, அது மட்டும் போதும். ரொம்ப நமக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உடம்பையும் கெடுத்துக்க கூடாதுல்ல. அதனால சொல்கிறேன், உங்களால் நைட் டியூட்டி மட்டும் பண்ண முடியும்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா நான் பகலில் மட்டும் ஓட்டுவேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஜாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைமில் ஆனில் இருக்கணும்னு சொல்லிட்டுலாம் இருக்குது. அதை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அதில் ஒரு இன்சென்டிவ் வரும்ல, அது உங்களுக்கு கிடைக்காது. இன்சென்டிவ் வந்தால் தான் நம்ம அதில் பெட்ரோலை வந்துட்டு டேலி பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். ஒருத்தர் கேட்குறாங்க, அவங்க ஜாப் மேபி தேடிட்டு இருந்திருக்கலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த கமெண்ட்டை கூட நான் பின் பண்ணுறேன்.
அவங்க கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரி ஜாப் உங்க ஹஸ்பண்ட் செய்கிறாங்க, எவ்வளோ சேலரி வருது, டெலிவரி போயிட்டு சேலரி இவ்வளோ வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க ஜாப் தேடிட்டு இருக்கிற பர்சனாக கூட இருக்கலாம். அவங்க வீட்டில் என்ன சுச்சுவேஷன் நம்மளுக்கு தெரியாதுல்ல. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு சந்தோஷம்தான். பேர் அந்த ஜாப் பண்ணுறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். வெயிலெல்லாம் வந்துட்டு ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கஷ்டப்படணும். எதுவுமே நமக்கு ஈஸியாக கிடைச்சிடாதுல்ல. அது மாதிரி அந்த ஜாப்லேயும் நிறையா கஷ்டம் இருக்குது, ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நிறையா பேர் வந்துட்டு நல்லா ட்ரீட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, நம்மளை ஹர்ட் கஷ்டப்படுத்துகிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு டெலிவரி பாயின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்ம கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. சில பேர் இப்போ அஃப்ரீனாத்தா இது வரைக்கும் சொன்னதில் 2-3 தடவை தான் அந்த மாதிரி ஆயிருக்கு யாசு. இல்லைன்னா மற்றவங்க வந்துட்டு மேலே இருந்தால் கூட கீழே வந்து எனக்கு வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. தண்ணி குடிக்கிறேன்னு கேட்பாங்க. நோம்பு டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை கீழே வந்து இறங்கி வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் நோம்பா சார்ன்னு கேட்டுட்டு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் இருப்பாங்க. நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அதில் வந்துட்டு நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும்ல. அதே மாதிரி தான் இந்த ஜாப்லேயும் நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. எல்லாத்துலேயுமே நமக்கு பொறுமை ரொம்ப இம்பார்ட்டண்ட். அஃப்ரீனாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கோவப்படுவாங்க எதுக்கு எடுத்தாலுமே. எதுக்கு எடுத்தாலும் எல்லாருக்கும் இருக்குது. எனக்கும் கோவம் வரும். நானும் கோவப்படாமல் இருக்க போகிறேன், எனக்கும் கோவம் வரும். அதே மாதிரி அஃப்ரீனாத்தாக்கும் சட்டுன்னு கோவம் வரும். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி செய்யணும் இந்த ஜாப் மட்டும் நம்ம. அவ்வளோதான். மற்றபடி ஒரு கஷ்டமும் கிடையாது. இந்த டைமில் ஆன்ல இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் 35லேருந்து 40 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முக்கியம் என்ன தெரியுமா? ஹார்ட் ஒர்க்கு. அது வந்துட்டு சொந்த ஜாப் மாதிரி தான். நம்ம அந்த வண்டி ஓட்டுறோம்ல, நீங்கள் எதை வேணால் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஃபுட் டெலிவரி, அந்த மாதிரி கிராசரி எதை வேணால் நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் எதுலேயுமே நம்மளோட பொறுமையும் முக்கியம், ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம், எல்லாமே முக்கியம். அந்தந்த டைமிங்கில் ஆன் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்குது. எல்லா ஜாப்லேயுமே இருக்குது. கஷ்டப்படாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காதுல்ல. அதே மாதிரி தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவங்க கேட்டனால நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக போச்சு. அதை யார் கேட்டாங்கன்னா ஆஷோ நிஷான்னு இருந்துச்சு அவங்க ஐடி நேமு. அவங்க தான் கேட்டிருந்தாங்க. நான் கிளியராக ஆன்சர் பண்ணிட்டேன் சிஸ்டர். இப்படி தான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம குடும்பம் நடத்துகிற அளவுக்கு நமக்கு வந்துட்டு அதில் காசு கிடைக்கிது. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மர்லியா பானு. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க தான். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குறவங்க தான். அவங்க கேட்டிருந்தாங்க, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர், ஏன் சிஸ்டர் காலி பண்ணுறீங்க, காலி பண்ண சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க காலி பண்ணலாம் சொல்லலை சிஸ்டர், இப்போ கூட என்னை இருக்கதா சொல்கிறாங்க. நமக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடு பத்தலை. அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடு பார்த்தீங்கன்னா நிறைய ஹாப்பினஸ் கொடுத்துருக்கு. எப்படி சொல்கிறது, நிறைய நாங்கள் ஸ்ட்ரகிளில் இருந்திருக்கோம். ஆனால் அப்போல்லாம் வந்துட்டு ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வீடு தான் இது. எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகிருக்கு.
என்ன எங்களுக்கு ஸ்பேஸ் பத்தலை. மெயினாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு தூங்குறதுக்கு இடம் பத்தலை. ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறனால சில டைம் லேட்டாக வந்துடுவாங்க, காலையில் வெள்ளன்னு போயிடுவாங்க. ஒரு 1 hour தூங்கணும் அப்படின்னு மத்தியான டைமில் தூங்குவாங்க. ஒரு 1 மணி நேரம் தூங்குனாங்கன்னா கொஞ்சம் பிரிஸ்க் ஆகிட்டு ஈவினிங் டைம் வண்டி ஓட்டுறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தானே. மேலே இறங்கி கீழே இறங்கி டெலிவரிலாம் பண்ணணும்ல. அதனால் மெயின் அது. அப்புறம் அஃப்ரீன் அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா தூங்குறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸ்கூல் டைமாக இருந்துச்சுன்னா நாங்களே இங்கேயே தான் சாப்பிடுவோம். ஒரு ஹாலு ஒரு கிச்சன் தான் நம்ம வீட்டில். அல்ஹம்துலில்லாஹ். இதை விட குட்டி வீட்டிலலாம் இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. எங்களுக்கு வந்துட்டு பத்தலை. எங்களோட சேல்ரி அவ்வளோ கம்மியாக இருந்தனால அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடை பிடிச்சிட்டு நாங்கள் நிம்மதியாக தான் இருந்தோம். இப்போ அஃப்ரீனாத்தாவோட சேலரி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால பிள்ளைங்களை கொஞ்சம் விளையாடுற மாதிரி இருக்கட்டும், அஃப்ரா குட்டி விளையாடணும், அஃப்ரீன் அம்மா வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கணும் அவங்களுக்கும், அவங்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பெரிய வீடாக போவோம், கொஞ்சம் சேஃப்டியான வீடாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வேறு வீட்டுக்கு போகிறோம். மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடு ரொம்ப சூப்பரான வீடு. ஒரே ஒரு மைனஸ் மேலே ஏறி வரணும். 3வது மாடியில் இருக்கிறதுனால ஏறி வர்றது மட்டும்தான் கஷ்டம். மற்றபடி வந்துட்டு சூப்பரான வீடு தான். எனக்கும் இந்த வீடு ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என்னோடய கிச்சனு, என்னோடய ஹாலு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரே இடத்துல இருப்போமா, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் பாப்பா பெருசாகிறனால கொஞ்சம் கொஞ்சம் இடம் தேவைப்படுது, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாது சிஸ்டர். இப்போ நம்ம பிடிச்சிருக்க வீடு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் நம்மளோட இன்கம்க்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படின்னு அதை வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அந்த இருங்க, நான் வந்துட்டு வாடகை கொடுத்துக்கிறேன், நான் வந்துட்டு உனக்கு கொடுக்குற காசை விட வாடகை அதில் எக்ஸ்ட்ரா வருதுன்னா நான் வந்துட்டு டேலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அஃப்ரீன் அத்தாக்கு வந்துட்டு கை கால் சுகத்தை கொடுக்கணும். மெயின் அதுதான் இல்லையா, எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் நான் அல்லாஹ் கிட்ட ரொம்ப கேட்பேன். அவங்க எங்களை இப்படி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் வந்துட்டு கை கால் சுகத்தை கொடுத்துட்டு நிறைய ஆரோக்கியத்தை. நம்ம குட்டீஸ் 2 பேரும் இல்லாதனால அப்பப்போ யாரோ கதவை தட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. நம்ம பிள்ளைங்க தான் வந்துச்சுன்னு வந்து போய் பார்த்தா யாரையுமே காணாம். அவ்வளோதான் சிஸ்டர், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா அந்த ஜாப் பண்ணுங்கள். நீங்கள் போய் தான் அப்ளை பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்குது, வீடியோஸும் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வேலைக்கு அப்ளை பண்ணுற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஆப் இருக்கும், அந்த ஜாபுக்குன்னே ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்துட்டு நீங்கள் எல்லாமே அதில் கேட்குறது எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே கால் பண்ணிடுவாங்க. கால் பண்ணிவிட்டு அந்த பேக் கொடுப்பாங்கல்ல, அதுக்கெலாம் வந்துட்டு காசு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. உடனே எடுத்துக்க மாட்டாங்க. நம்மளோட சேலரி வரும்ல, அப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிடுவாங்க. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை சிஸ்டர், அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 2 வீலரும் டிரைவிங் லைசன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வேறு எதுவும் தேவை கிடையாது.
அவ்வளோதான். இந்த அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க வந்துட்டு கேட்டு 2 டேஸ் ஆச்சு. 2 டேஸுமே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டுன்னு கொஞ்சம் பிஸி ஆயிருச்சு. நேற்று ஃபுல்லாக வெளியில் போயிட்டு வந்துட்டோம். என் சிஸ்டர்ஸ் கூட எல்லாம் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு குட்டி குட்டி சந்தோஷம் தானே, ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறமா அது கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன். நோம்புலாம் வச்சிங்க சிஸ்டர், படத்துக்கு போயிட்டு அதை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. அவங்க நல்ல விதமாக தான் சொன்னாங்க. உண்மைதான் சிஸ்டர். ஆனால் நான் படம் பார்ப்பேன், பார்க்க மாட்டேன்னு போய் சொன்னால் தான் தப்பு. படம் பார்க்குறதே தப்பு தான். டிவிலாம் இருக்குது, எல்லார் வீட்லேயும் இப்போ டிவி இருக்குது. டிவி பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இருப்பாங்க, ரேராக இருப்பாங்க. எல்லாமே ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க மோஸ்ட்லி. நாங்கள் டிவிலாம் பார்ப்பேன். நான் என்னை பற்றி மட்டும் சொல்லிக்கிறேன், நான் டிவியெல்லாம் பார்ப்பேன். படத்துக்கு எப்பயாச்சும் போவோம். அதை சேஞ்ச் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். பட் சேஞ்ச் பண்ண முடியல. நான் அவ்வளோ பர்ஃபெக்ட் இல்லைன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்கிட்டயே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறையா அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் எங்கே முடியுது? முடியல. உண்மையாக சொல்லப்போனால் முடியலை. நான் படம் பார்ப்பேன் சிஸ்டர், டிவியும் பார்ப்பேன். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.